ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்றைக்கி என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், உங்களோட ஃபோன் வந்து 4 GB ரேமாக இருக்கலாம், இல்லாட்டி 8 GB ரேமாக இருக்கலாம். ஆனால் இருந்தாலும் உங்களோட ஃபோன் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஆப்ஸ்கள் தான் இருக்கு. கொஞ்சம் எடிட்டிங் ஆப்ஸ், மற்றது வந்து ஃப்ரீ ஃபயர், அப்படி இல்லாட்டி பப்ஜி என்ற ரெண்டுல ஏதாவது ஒரு கேம் இருக்கு. எடிட்டிங் ஆப்ஸ்ன்னு சொன்னால் நான் வீடியோ எடிட்டிங் சரி, இல்லாட்டி ஃபோட்டோ எடிட்டிங் சரி வச்சிருக்கேன். அப்படி இல்லாட்டி சோஷியல் மீடியா ஆப்ஸும் வச்சிருக்கேன். ஆனால் அப்படி இருந்தும் எந்த வந்து ஃபோன் வந்து ஸ்டக் ஆகுது. அதுக்கு வந்து இந்த ஃபோனில் இருக்கிற ஏதாவது ஒரு அப்ளிகேஷன் அழிக்கணுமா, அப்படி இல்லாட்டி வந்து ஃபோனில் ரெம்மை கூட்டையிலுமா, ரெம்மை கூட்டையில தானே அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்கிறீங்களா? கூட்டலாம். உங்களுடைய ஃபோனோட ரெம்மை வந்து கூட்டலாம். அதுக்கான வீடியோவை தான் இது இருக்க போது. தொடர்ந்து வீடியோவை பாருங்க. பார்த்தீங்கன்னு சொன்னா நான் என்ன செய்யறேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு விளங்கும். அதுக்கு நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா உங்களோட ஃபோனில் செட்டிங் போங்க. செட்டிங் போய் அதுக்கு அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னு சொன்னா இதுல தான் இருக்கு எடிஷ்னல் செட்டிங்ஸ்ன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் ஒன்று இருக்கு. அதை கிளிக் பண்ணுவோம். அதை கிளிக் பண்ணோம்னு சொன்னா அதுல அப்படியே கீழே வந்தீங்கன்னு சொன்னா இருக்கு மெமரி எக்ஸ்டென்ஷன் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் ஒன்று இருக்கு. அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னா இதுல காட்டுது உங்களோட நார்மலா இருக்கிற ரொம், அதாவது இதுல இருக்கிற ஸ்டோரேஜவே ரெம்மை மாற்றக்கூடிய ஆப்ஷன் தான் இது. இதுல நீங்க உங்களோட ஃபோனுக்கு இருக்கிற ஆப்ஸை பொறுத்து உங்களோட தேவையை பொறுத்து மெமரியை எக்ஸ்டென்ஸ் பண்ணலாம். இப்போ உங்கள்கிட்ட நிறைய வீடியோ எடிட்டிங் ஆப்ஸ் இருக்கலாம். அப்படி இல்லாட்டி நீங்க ஒரு யூடியூப் கிரியேட்டராக இருந்தால் அதுக்கான ஆப்ஸ்கள் வச்சிருக்கலாம். அப்படி இல்லாட்டி பப்ஜி அது சார்ந்த வேறு வேறு கேம்ஸ்கள் எல்லாம் வச்சிருக்கலாம். அப்படி வச்சிருந்தும் உங்களோட ஃபோன் வந்து ஸ்டக் ஆகுது, நான் ஏதாவது ஒரு ஆப்ஸ் அழிக்க போறேன்னு சொன்னா அப்படியான ஒரு சுச்சுவேஷன்ல இதை வந்து நீங்க நான் சொன்ன மாதிரி செட்டிங் போய் அடிஷ்னல் செட்டிங் வந்து அதுல மெமரி எக்ஸ்டென்ஷன் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் ஒன்று இருக்கு. அதுக்குள்ள போனீங்கன்னு சொன்னா இது காட்டும். இதுக்குள்ள வந்து 4 GB RAM வந்து கூட்டலாம். அது வந்து உங்களோட ஃபோன்ல இருக்கிற ஸ்டோரேஜை வந்து ரேம்பா மாற்றி தரும். அதே மாதிரி 6 GB 8 GB உங்களோட தேவையை பொறுத்து மாற்றலாம். இதால உங்களுக்கு என்ன நன்மை இருக்குன்னு சொன்னா நீங்க வளமையா பாவிச்ச அதே ஆப்ஸை பாவிக்கலாம். இப்போ உங்களோட ஃபோன் வந்து ஒரு 8 GB RAM இருந்ததுன்னு சொன்னா 4 GB நாங்க எக்ஸ்டென்ஸ் பண்ணிக்க அது வந்து மாறுது 12 GB ரேமா மாறுது. அதே நேரத்துல 6 GB RAM கூட்டிக்க 14 GB rhema மாறும். 8 GB RAM கூட்டிக்க 16 GB rhema மாறும். அப்படி உங்களோட தேவையை பொறுத்து நீங்க இன்னும் கொஞ்சம் கூட்டிக் கொள்ளலாம். இதை நீங்க ஒரு ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ஓகே, நீங்க நான் சொன்னது சரி, இந்த ஃபோன் வந்து முதல் இருந்ததை விட இப்போ ஸ்பீட் இல்லை, ஹேங் ஒன்றும் இல்லை, ஒரு ஆப்ஸுக்குள்ளே போயிட்டு திருப்பி வந்தேன்னு சொன்னால், இல்லாட்டி போகக்க அந்த ஹேங்கும் இல்லை, போயிட்டு திருப்பி ஒரு வீடியோ எடிட்டிங் செய்யக்க எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி நினைச்சீங்கன்னு சொன்னால் கொமெண்ட்ஸில் உங்களோட பதிவை சொல்லுங்க. இதே மாதிரி உங்களுக்கு வீடியோ இன்னும் நிறைய வீடியோ தேவைன்னு சொன்னால் இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றது உங்களுக்கு எதுவும் விஷயங்கள் தேவை அப்படின்னு சொன்னால் கொமெண்ட்ஸில் சொல்லுங்க. நான் சம்பந்தமான விஷயங்களை தேடி முடிஞ்ச வரைக்கும் என்னால் முடிஞ்ச உதவிகளை செய்து தாரேன். நன்றி.